உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இந்த பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம தல அஜித்துடைய Viswasam திரைப்படம் நேற்று வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகி தற்போது ஒரு மேசிவான ரெக்கார்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம Thala Ajith வந்து ஃபோர்த் டைம் பேரப்பாகி நடிச்சிருந்த திரைப்படம் Viswasam. இந்த திரைப்படம் வேர்ல்டு வைடாக பொங்கல் ஸ்பெஷலாக நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. இந்த படம் ரிவ்யூஸில் மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில் தற்போது சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் டே ஒன் கலெக்ஷனாக எயிட்டி எயிட் லேக்ஸை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டே ஒன் கலெக்ஷனாக ஓவராலாக தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடியை கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படத்துடைய கலெக்ஷன் வந்து Petta படத்துடைய கலெக்ஷனை விட கம்மி அப்படின்னாலும், ஆனால் ஓவராலாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டே ஒன் கலெக்ஷனில் Viswasam திரைப்படம் வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடியை கலெக்ட் பண்ணி Petta படத்துடைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. என்னதான் தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் Petta படத்தை விட Viswasam படத்துடைய கலெக்ஷன் வந்து அதிகம் அப்படின்னாலும் சர்க்கார் படத்துடைய கலெக்ஷனை வந்து பிரேக் பண்ண இந்த Viswasam திரைப்படம் ஜஸ்ட்ல மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சர்க்கார் திரைப்படம் வந்து டே ஒன் கலெக்ஷனாக thirty one point two crore வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. ஆனால் Viswasam திரைப்படம் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடியை கலெக்ட் பண்ணி இந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண லைட்டாக மிஸ் பண்ணிடுச்சு. இருந்தாலும் சர்க்கார் திரைப்படம் வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு ஹாலிடே அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆனால் Viswasam திரைப்படம் வந்து நான் ஹாலிடே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியும் தற்போது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடியை கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு அஜித் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக பொங்கலுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான கலெக்ஷனும் கண்டிப்பாக டபுள் மடங்காக அதிகமாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் டேவாக தற்போது எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. சரி, இப்போ இந்த Viswasam படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு உங்களுடைய ரேட்டிங் வந்து எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.